தமிழர் எதிர்ப்பை தூண்டிவிடும் கன்னட இனவெறியர்களுக்கு எதிராக தமிழ் தேசிய பேரியக்கம் சார்பில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. திரைப்பட விழாவில் பேசிய கமல்ஹாசன், பாச பிணைப்பில் கன்னட நடிகரை மேடைக்கு அழைக்கும் போது தமிழ் மொழியிலிருந்து பிறந்ததுதான் கன்னட மொழி, நீயும் நானும் சகோதரனே என்று உறவோடு பேசினார். இதை திரித்து கர்நாடகாவில் தமிழர் எதிர்ப்பை தூண்டிவிடுகிறார்கள். இந்த கருத்து தவறு என்றால் அவர்கள் தாராளமாக மறுக்கலாம், மாற்று கருத்தை முன்வைக்கலாம். அதை விடுத்து தமிழர்களுக்கு எதிராக கலவரத்தை தூண்டும் வகையில் கர்நாடகத்தில் காங்கிரஸ் முதலமைச்சர் சித்தராமையாவும் பாசக மாநில தலைவரும் கருத்துக்கள் தெரிவித்திருப்பது கண்டனத்திற்குரியது. மேலும் தமிழர்களுக்கு எதிராக கலவரத்தை உருவாக்கி தமிழர் எதிர்ப்பை மேலும் மேலும் தூண்டிவிடுகின்ற செயலாகும். இதன் தொடர்ச்சி என்னவாக இருக்கும் என்றால் கன்னட தமிழர்கள் தாக்கப்படுவார்கள், அவர்களுடைய வணிக நிறுவனங்கள், வீடுகள் தாக்கப்படும், தமிழ் முதலாளிகள், பேருந்து வணிக நிறுவனங்கள் தாக்கப்படும். இவையெல்லாம் கடந்த கால வரலாறு. கன்னடர்களின் தமிழர்களுக்கு எதிரான வன்முறை வெறியாட்டம் செய்வது தொடர்கதையாக இருக்கிறது. கர்நாடக தமிழர்களின், தமிழ்நாட்டு தமிழர்களின் வாழ்வை, உரிமையை பாதுகாக்க தமிழ் தேசிய பேரியக்கம் தமிழர் எதிர்ப்பை தூண்டிவிடும் கன்னட இன வெறியர்களுக்கு எதிராக கடுமையான எதிர்வினையாற்றும். இந்த நிலையில் இன்று புதுச்சேரி ராஜா தேட்டர் சிக்னலில் தமிழ் தேசிய பேரியக்கம் சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. தமிழ் தேசிய பேரியக்க புதுச்சேரி செயலாளர் ரா வேல்சாமி தலைமை தாங்கினார். வடக்கு கிளை செயலாளர் தோழர் சத்தியமூர்த்தி, ஐவேலிகுமார், துறவி முருகன், கடலூர் சூர்யா முன்னிலை வகுத்தனர். தமிழ் தேசிய பேரியக்க துணை பொதுச் செயலாளர் தோழர் அருண்பாரதி, மக்கள் வாழ்வுரிமை இயக்க செயலாளர் ஜெகநாதன், தமிழர் களம் அமைப்பாளர் அழகர், நாம் தமிழர் கட்சி தொழிற்சங்க தலைவர் ரமேஷ், இளங்கோவன், தமிழ் தேசிய பேரியக்க தோழர்கள் பாகூர் அன்பு நிலவன், தமிழழகி, தரணிவேல் உள்ளிட்டோர் பங்கேற்று கன்னட இன வெறியர்களுக்கு எதிராக முழக்கங்கள் எழுப்பினர்.
அங்கே தமிழுக்கு எதிராக, தமிழர்களுக்கு எதிராக, தமிழ் திரையுலகத்துக்கு எதிராக இத்தனை வேஷங்களையும் போடக்கூடிய எதிர்கட்சி.
கமலஹாசன் அவர்கள் ஒரு திரைப்பட விழாவில் தமிழ் மொழியிலிருந்து பிறந்ததுதான் கன்னடம் என்று இயல்பாக சொன்னார், உண்மையான கருத்தை சொன்னார். அந்த கருத்துக்காக கர்நாடக முதலமைச்சர், கர்நாடக எதிர்க்கட்சி தலைவர், கர்நாடக அமைச்சர்கள், கன்னட இனவெறி அமைப்புகள் என எல்லோரும் அதற்கு கண்டனம் தெரிவிக்கலாம், மாற்று கருத்து தெரிவிக்கலாம், அதில் ஒன்றும் தவறில்லை. ஆனால் இவர்கள் அத்தனை பேரும் தமிழ் தமிழர் எதிர்ப்புணர்வை தூண்டி கலவரத்தை உருவாக்கும் வகையில் கருத்துக்களை தெரிவித்துக் கொண்டிருக்கிறார்கள். அங்கே கமலஹாசன் நடித்த அந்த படத்தின் பதாகைகள், பேனர்கள் கிழிக்கப்படுகின்றன. இதை இப்படியே விட்டால் இந்த தமிழருக்கு எதிரான எதிர்ப்புணர்வை வளர்த்து தமிழருக்கு எதிராக கலவரம் நடத்துவார்கள் அவர்கள். இதுதான் கடந்த